இன்று திராட்சையின் பயன்களை பற்றி பார்ப்போம். தினமும் திராட்சை சாப்பிடுவதால் என்ன என்ன நன்மைகள் இருக்கும்? எல்லா பழங்களையும் விட திராட்சை தான் மருத்துவ குணங்கள் அதிகம் கொண்டுள்ளதாக ayurveda மருத்துவம் தெரிவிக்கிறது. திராட்சையில் பொட்டாசியம், சோடியம், துத்தநாகம், கால்சியம், இரும்புச்சத்து மற்றும் பாஸ்பரஸ் போன்ற அத்தியாவசியமான தாதுக்கள் நிறைந்துள்ளன. மேலும் வைட்டமின் கே, சி மற்றும் B9 போன்ற சத்துக்களும் ஏராளமாக உள்ளன. இது எந்த நேரத்திலும் பசி எடுத்தாலும் சாப்பிடக்கூடிய ஒரு ஆரோக்கியமான தேர்வாக இருக்கும். திராட்சையில் கொலஸ்ட்ரால் முற்றிலும் இல்லை. இது உடலில் பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து அளவை அதிகரிக்க உதவுகிறது. திராட்சை இரத்த நாளங்களை தளர்த்தும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் திராட்சை உதவுகிறது. திராட்சையில் உள்ள சேர்மங்கள் லிப்பிட்களை கட்டுப்படுத்தும் பண்புகளை கொண்டுள்ளன. இது இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. திராட்சை போன்ற பொட்டாசியம் நிறைந்த உணவுகளை சாப்பிட்டால் தசைகள் மற்றும் எலும்புகளின் கனிம அடர்த்தியை பாதுகாக்கும். திராட்சையில் பாலிபீனால் என்ற சிறப்பு வேதிப்பொருட்கள் உள்ளது. இது செரிமானத்துக்கு மிகவும் நல்லது. நன்மைகள் நிறைய இருந்தாலும் அதிக அளவில் திராட்சையை சாப்பிட்டால் வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, எடை அதிகரிப்பு, கர்ப்பகால பிரச்சனைகள் போன்ற பக்க விளைவுகளை ஏற்படுத்துகிறது. கண் பார்வை நன்றாக தெரிய சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லது. திராட்சை பழம் கண் பகுதியில் இருக்கும் கருவிழிகளின் செல் வளர்ச்சியை அதிகமாக்கும். எனவே திராட்சை பழங்களை எடுத்துக்கொள்வது மிகவும் நன்று. மேலும் கண்களில் ஏற்படும் கண்புரை, கண் சம்பந்தமான நோய்களையும் சரி செய்கிறது. தினமும் திராட்சை பழத்தை அதிகமாக சாப்பிட்டு வருபவர்களுக்கு கொலஸ்ட்ரால் உடலில் அதிகம் தேராமல் உடல் நலத்தை பாதுகாக்கிறது. நன்றி, வணக்கம்.